வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது ஜூலை மாதம் 2024 ராசி பலன்களில் கடக ராசி. கடக ராசி நண்பர்களுக்கு கடந்த மாதம் சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து பல நன்மைகளை கொடுத்து கொண்டிருந்தார். இப்பொழுது சூரிய பகவானானவர் 12ஆம் இடத்தில் அமரப்பெற்றிருப்பதாலும், மேலும் ஜூலை 16ஆம் தேதிக்கு பிறகு ராசியிலே சூரிய பகவான் வருவதாலும் சற்று பதட்டமான மனநிலையே இருக்கும். மேலும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் எந்த ஒரு பிரச்சனையும் எளிதாக சமாளிக்கும் ஆற்றல் இயற்கையாகவே கிடைக்கும். கடந்த மாதம் குரு பகவானும் சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருந்ததால் சிவராஜ யோகம் பெற்று மிகப்பெரிய நற்பலன்களை அடைந்தீர்கள். இப்பொழுது சூரிய பகவான் மாறியதாலும் சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடும். இருப்பினும் லாபஸ்தானத்திலே குரு பகவான் இருப்பதால் இந்த மாதம் முழுவதுமே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் எளிதாக கிடைத்துவிடும். மேலும் சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் தற்போது வக்ர பெயர்ச்சியாக மாற உள்ளதால் அதிக கெடுபலன்கள் எதுவும் நடந்துவிடாது. மற்ற ராசியினருக்கு ராசியிலே சூரிய பகவான் அமர்ந்தால் சற்று குழப்பம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் கடகராசி நண்பர்களுக்கு சந்திர பகவான் ஆட்சி பெற்று இருப்பதால் அங்கு சூரியன் வரும் காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய நல்ல பலனை ஏற்படுத்துவார். ஆனால் பதட்டமும் சற்று கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக பல வெற்றிகளை பெறலாம். இந்த மாதம் முழுவதும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை மட்டும் கவனித்துக் கொள்வதும், புது முயற்சிகள் அதிகம் கவனம் செலுத்தாமல் பழைய வேலைகளையே அதிக நுணுக்கத்தை கையாண்டு அதை உயர்த்துவதில் பாடுபட்டீர்கள் என்றால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த மாதம் முழுவதுமே படிக்கும் வயதில் உள்ள கடகராசி மாணவர்களுக்கு பல அற்புதமான ஏற்றங்களும் பலன்களும் சந்திப்பார்கள். பொதுஜன தொடர்பில் இருப்பவர்களுக்கும் மிக நல்ல பலன்கள் ஏற்படும். இந்த மாதம் முழுவதுமே கடகராசி நண்பர்கள் மிக நல்ல பலன் அடைவதற்கு பெருமாள் வழிபாடு மிகுந்த நல்ல பலனை தரும். மேலும் பௌர்ணமி அன்று இவர்கள் எப்பொழுதுமே பௌர்ணமி அன்று வழிபடுவது இவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுவது இவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு உயரத்தை அடைய உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.